நெருப்பட்டி எடுத்து கொடு.
நெருப்பட்டி நான் லைட்ரு வச்சுருக்கிறேன். எங்கே நெருப்பட்டி நான் வச்சுருக்கேன்? நான் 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 என்ன பீடி பற்ற வைக்கிறேனாயா?
ஒரு பிடி தான் இருக்கு போ.
மாமா பீடி பற்ற வைக்கிறானான்னு கேட்குறேன். ஒரு பீடி தான் இருக்குங்கிறார். நான் என்ன பீடி கேட்டேன் அவனுக்கிட்ட? நம்ம நடந்து நடந்து பழகிட்டோம்னா அது ஓடிரும். இங்கே இருங்க, வாய்க்காவில் நீச்சல் அடிக்கிறத பாருங்க. தண்ணி ஆனால் அந்த அளவுக்கு கிடக்குதான்.
அமைக்கிறதுக்காக நாமளே தான், வேறு எந்த வெளியாளுலாம் வச்சு அமைக்கலை. இப்போது இந்த நம்ம வீட்டை சுற்றி நானும் அமலாவுமே சேர்ந்தே வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்னிலேருந்து ஆரம்பிக்கிறோம். நம்ம வீட்டு வேலை எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ என்னமோ தோட்டம் அமைக்கிறதுக்கான வேலையை நம்ம ஆரம்பிக்க போகிறோம்.
என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை வந்துட்டு நம்ம ஆர்கானிக்காக இது பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா உரம் எதுவும் போடாமல். ஏன்னா அங்கே எங்கள் அம்மாச்சி வீட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய ஆட்டாம்புழுக்கை எங்கள் அம்மாச்சி பொறுக்கி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து வேலைக்கு வைக்கிறோம். முதல்ல மம்புட்டியை நல்லா அப்படி மாட்டி, ஆனால் இப்படியே இப்படி மாட்டிக்கிட்டு தலையில் வந்துட்டு நானும் எனக்கு தெரியும் ஆன் பண்ணிருக்கீங்களா? இப்போ மண் விட்டுதுடா. ஆயத்தமாக நாங்கள் வந்து வேலைக்கு ரெடி ஆகிட்டோம். பொருத்தம் 10 பொருத்தமும் இருக்கா எங்களுக்கு வேலைக்கு போகிறதுக்கான பொருத்தம். ஆனால் நான் எங்கள் ஊரில் நான் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி மம்புட்டியை மாட்டிக்கிட்டு லேடிஸ் எல்லாம் ஜென்ஸ் எடுத்து போயிடுவாங்க. சிலதான் அவசரத்துக்கு எடுக்காமல் போயிட்டாங்கன்னா மம்புட்டி இப்படி தோளில் மாட்டிக்கிட்டு சாப்பாடு எல்லாம் தலையில் வச்சுக்கிட்டு நடந்து போகிறதையா நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் நமக்கு இப்படி மாட்டுறதே வந்து மாட்டுறதுக்கே நம்ம ஒரு ட்ரைனிங் எடுக்கணும் போல். நம்மளுக்கு
இது என்ன மாட்டுறதுக்கு இப்படி தூக்கி இப்படி போட வேண்டியதான். அப்படியே
போட்டுட்டு இப்படி பிடிச்சிக்க மாட்டாங்களே, நடந்து இப்படியோ நடந்து போவாங்க.
பிடிக்க மாட்டாங்க. இப்படியே போவாங்க.
ஆனால் நம்மளுக்கு அந்த நேக்கு இன்னும் வரணும்ல.
அது செஞ்ச வய வேலை செஞ்சால் வரும், ரெகுலராக செஞ்சால் வரும்.
ஆமாம், அதெல்லாம் ஒரு கலை, நம்ம அதெல்லாம் கற்றுக்கணும்.
சரி, இப்போ என்ன அதை சொல்லு, இப்போ என்ன வந்திருக்கோம், எதுக்கு வந்திருக்கோம்ட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து நம்ம வீட்டில் ஒரு சின்ன வேலை தான். சின்ன வேலை இல்லை, பெரிய வேலை.
ஈவினிங்கில் வேலை.
ஆமாம், ஈவினிங் நேரத்தில்
இனிமேல் வந்து நாங்கள் வந்து காலையிலையும் ஈவினிங்கும் எங்கள் வீட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மெருகேற்ற போகிறோம். என்னென்னா வந்து ஆமாம், நம்ம வந்து தோட்டம் அமைக்கிறதுக்காக நாமளே தான், வேறு எந்த வெளியாளுலாம் வச்சு அமைக்கலை.
மிருகத்தை வராங்களா கேட்டுக்கங்க.
இப்போது இந்த நம்ம வீட்டை சுற்றி நானும் அமலாவுமே சேர்ந்தே வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்னிலேருந்து ஆரம்பிக்கிறோம். நம்ம வீட்டு வேலை எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ என்னமோ தோட்டம் அமைக்கிறதுக்கான வேலையை நம்ம ஆரம்பிக்க போகிறோம். என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த வாய்க்காலில் எல்லாம் சொல்லியிருந்தீங்க, வாய்க்காலில் தண்ணி போகுதுக்கா, அதில் ஏதாவது பயிர் போடுங்க அப்படின்ட்டு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னாக்கா கீரையும் சோளமும் போட போகிறோம். அதுக்கு இந்த வரப்பில் வந்து மண்ணு மூட்டை போட்டு வச்சிருக்கிறோம், கொட்டி வச்சிருக்கிறோம். அதை வந்து நிறைவே அதில் தான் இப்போ கீரை போட போகிறோம் ஃபஸ்ட்டு. அதுதான்.
<laughs> நல்லா பேசுகிறாங்களே. நான் எனக்கு வந்து ஒரு பாயிண்டான எடுத்து கொடுக்குறது அவங்க தானே. ஏதாவது வீடியோவில் பேசுகிறப்ப எல்லாம் எனக்கு பாயிண்ட் எடுத்து கொடுத்துருவாங்க, நான் அப்படியே பேசிடுவேன். இந்த மாதிரி இப்படிதான் சொல்லி கொடுப்பாங்க.
ஆமாம், என்ன
சொல்லி கொடுத்துட்டு அவங்க சொல்லி கொடுக்குறத நான் வாங்கி சொல்லுவேன். இன்னைக்கு அவங்க அழகாக பேசியிருக்காங்க.
இல்லை இல்லை அமலா நான் வந்து ஆரம்பத்தில் வந்து அமலாவுக்கு வந்து ஏன்னா அது வந்து புதுசாக இந்த வீடியோ சம்மந்தமாக அது தெரியாதுல்ல யாருக்கும், எனக்குமே தெரியாது தான். ஆனால் வந்து நம்ம இதுதான் இப்போ வந்து இப்போ என்ன இப்போ நண்டு குழம்புன்னு சொன்னோம்னா நண்டு குழம்புக்கு என்ன பேசணுங்கிறது ஆரம்பத்தில் தெரியாது. இப்போ வந்து இதை போட்டுக்கலாம், இது பண்ணிக்கலாம், இது பண்ணிக்கலாம்னு சொல்லணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2-3 ஒரு வருஷம் இப்போல்லாம் வந்து இப்போ இதுதான் டாபிக் அப்படின்னு சொல்லிட்டா சரளமாக வந்துடும். இப்போ எல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியது.
<laughs> நாங்க வந்து இப்ப நம்ம வாய்க்கால வந்து நம்ம சமப்படுத்தினா தானே பயிர் போட முடியும். அதுக்காக நம்ம விதை பண்டம் போடுறதுக்கு. அப்புறம் நேத்தி வரகுக்கு விறகு அதெல்லாம் சொல்லியிருந்தீங்க.
ம்
நம்ம ஊர்ல விறகு வெட்ட போறோம்னா சொல்லுவோம், வரகு வெட்ட போறோம்.
ம்
வானத்தை பாருன்னு சொல்ல மாட்டோம், வானம்னு சொல்ல மாட்டோம், மானத்தை பாரு ஒரு மாதிரி கருக்குதும்போம். இப்போ வந்து என்ன விதை போட போறோங்கிறோம்.
ம்
வேலை விதை தான். நம்ம விதை பண்டம் போட போறோம்.
விதைய போட போகிறோம்.
பேச்சு வழக்குல ஒரு சிலது மாறுறது தான்.
பேச்சு வழக்கெல்லாம் மாறும், நிறைய மாறும்.
அதனால அதையெல்லாம் மாற்றணும்னா எப்படி மாற்றுறது? நானே இன்னும் வந்து லாரி லாரின்னு தான் இன்னும் சொல்லிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்லணும், ராலி சொல்கிறதுக்கு லாரி, அதுதான்
ராலி ராலின்னு சொல்லுவாங்க, லாரி தான் சொல்லணும்.
நானா?
லா எல்லு
ஆமாம், லாரி தான் சொல்லணும்.
சொல்லணும், ராலி மாற்றி சொல்லுவாங்க.
நான் வந்து ரா சொல்லுவேன். ராலி ராலி ராலின்னு தான் நானே இன்னும் சொல்லி பழகிட்டு இருக்கேன். அதனால் ஒரு சிலதெல்லாம் நம்ம ஊருல வந்துட்டு கரெக்டாக பேசுனவங்கன்னா நம்மளை பார்த்து சிரிச்சு போடுவாங்க. அதனால இப்போ வந்து விதை பண்டம் போடுறதுக்கு நம்ம வந்து வரப்பெல்லாம் வந்துட்டு சுத்தம் பண்ண போகிறோம்.
ரெடி பண்ணுவோம்.
சமப்படுத்தினாதான் ஏதோ விதை போடலாம். அதுக்கான வேலையை ஆயுதத்தோடு வந்திருக்கிறோம் நாங்கள். வாங்க போயிட்டு பார்ப்போம்.
நாங்கள் வந்து இப்போ தமிழனுக்கு ஸ்டீல் எடுக்க போகிறோம். இப்படி வச்சுக்க, இப்படி வச்சுக்க.
ஸ்டில் எடுத்தாச்சு, அவங்க எடுத்துக்குவாங்க அங்கேருந்து.
சரி, ஓகே. இந்த ரெட் கலர் லைட் எரியுதுல விட்டு விட்டு எரிஞ்சுதுன்னா ரெக்கார்டில் இருக்குன்னு அர்த்தம்.
Okay okay. இந்த 2 தென்னை வந்து நம்ம வீடு பால் காய்ச்சின அன்னைக்கு வாங்கி வச்சோம். ஏன்னா நம்ம புதுசாக வந்தனையிலேருந்து நம்ம ஒரு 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 நினைவாக இருக்கணும்.
ஒரு நினைவாக நம்ம பால் வீடு பால் காய்ச்சி நினைக்க போட்டதா இருக்கணும்.
பால் காய்ச்சின அன்னைக்கு போட்டோம். நம்ம பக்கத்து வீட்டு அக்கா வீட்டு ஆடு கொஞ்சம் கைவரிசையை காமிச்சிருக்கு. ஏன்னா நான் வேலி போடல, வேலி போட்டால் சரியாயிடும். லேசாக தான் கடிச்சிருக்கு, நான் குருத்தை டேமேஜ் பண்ணலை, அதனால இது பொழைச்சிக்கும். இனிமேல் நம்ம வேலை ஆடு வந்துட்டு இப்போ பயிரிட்டதுனால எல்லா பக்கமும் தெளிச்சதுனால ஆடெல்லாம் கட்டியாச்சு. அதனால ஓரளவு காப்பாற்றி கொண்டு வந்துடுவோம். எல்லாம் சுத்தம் பண்ணி கொண்டு வருவோம். எனக்கு ஒரு ஞாபகமாக இருக்கணும், நம்ம இப்போ புது வீடு பால் காய்ச்சுற அன்னைக்கு நம்ம ஒரு மரத்தை நட்டிருக்கோங்கிற ஒரு ஆனந்தம். நம்ம வளர்ந்து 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 இந்த மரத்துக்கு வயசும் எங்கள் வீட்டு வயசும் ஒன்றா வரும்ல. அதுக்காக சனிக்கிழமெல்லாம் ஆஞ்சநேயர் கோயிலில் பூஜை நடக்குது பாருங்க.
ம்
வாங்க எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கோங்க. வாங்க வாங்க வாங்க. இந்த இருக்கு பாருங்க, எங்கள் வீட்டுக்கு நேராக ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. சனிக்கிழமெல்லாம் அம்மா பூஜை நடக்குது. ஆமா, எல்லாம் நல்லதே நடக்கட்டும்.
சரி ஆரம்பிக்கலாமா? நம்ம வந்து இந்த இடத்த சமப்படுத்த.
இந்த இது மாதிரி தான் இப்போ சமப்படுத்தணும்.
ஆ very good. இது மாதிரி நம்ம சமப்படுத்திட்டோம்னா வரப்பு மாதிரி கட்டி அழகா போட்டோம்னா விதை பண்ண போடலாம்.
ம்.
எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு மம்புட்டி.
நம்மள இந்த பக்கம் வெட்டி விடணும்.
ஓ வாய்க்கா சைடு போயிடுமா மண்ணு கூட்டிகிட்டு போயிடலாம்.
ம்.
நல்லா வெட்டலாமா?
வெட்டி நீ கொத்தி விட. அப்படி இந்த பக்கம் கொத்தி விட. அவ்வளோதான் அவ்வளோதான். Super super super.
ஓ சமமாக பண்ணிட்டு போனோம்னா லாஸ்ட்டாக அது பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து செருப்பு போடலை எங்கள் ரெண்டு போல். நேற்று எங்கள் ஊரில் மழை, சேத்துல போட்டு போட்டுட்டு போய் செருப்பெல்லாம் அப்படி சேறு பத்தா ஒட்டிக்கிட்டு வெயிட்டாக இருக்குது அதுவே. அதனால தான் செருப்பு கழுவணும் போட்டு வச்சுருக்கேன். இறக்கிதுங்க
இறக்கு.
அது. இந்த வாய்க்காவில் தோங்கினா பள்ளம் இருக்கிற இடத்துல எல்லாம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிடுங்க அந்த ஓரத்தில். இப்படி சமப்படுத்திட்டோம்னா நல்லா இருக்கும்மா. அந்த இடத்தையும் கொத்தி விடுங்க, அப்பதான் பயிர் போட. அதெல்லாம் நான் கொத்தி விட்டுட்டு வர்றேன், நீங்கள் இடல படுத்துங்க.
கொத்தணும் கொத்தணும். அதை நீ கொத்த முடியாது. அதை நீ கொத்த முடியாது.
இதெல்லாம் தேவையில்ல. இப்போ எனக்கு இது வெட்டம்ல இறக்கிதுப்பா. அது இந்த கூட கொஞ்சம் மேடாக இருக்கு வரும்.
இறக்கிறது இறக்கிறது ரெஸ்ட் டைம். வேலையே செய்யலை, உங்களுக்கு ரெஸ்ட் தேவைப்படுதா? இப்போ பூசணம் பூ பூத்துருக்கு. பூசணம் பூ பூ பூக்கிறப்ப நல்லா இருக்கும் தெரியுமா? அதுலேருந்து நான் முசுக்கட்டை வர்றது தான் பயமாக இருக்கும். கழிச்சு விடணும் நல்லா. வீடை சுற்றி கீரை தெளிக்க முடியாது மாமா.
அங்கே இருக்கும்.
அதான் நான் ஒரு ஒரு பாத்தி ஓரத்தில் போட்டு விடலாம். வெண்டைக்காய் கத்திரிக்காய் அது மாதிரி ஒன்று ஒன்று வரிசையாக. இது யாரு யாராம நம்ம தெரும்பில் வச்சது? ஐயாவா?
உங்கள் அப்பா தான்.
எங்கள் அப்பாவா? எனக்கு இங்கேயே தான் வச்சுக்கணும். பாத்திரம் லேட்டாக போய் அங்கே ஹாட் பாக்ஸ் போய் கொடுத்துட்டு வரணும். அக்கா தோசை எதுவும் சுட்டு வைப்பாங்க, பிரச்சனை இல்லை. பாருங்க, நம்ம வரப்போ வந்துட்டு இந்த மாதிரி தான் சுத்தம் பண்ண போகிறோம். ஃபுல்லாக இது மாதிரி இடம் இல்லாமல் சுத்தப்படுத்தினா தான் ஏதாவது செடி போடுறதுக்கு நமக்கு ஒரே சமமாக இருக்கிறப்ப விதை பண்டம் வந்து முளைச்சி வர்றதுக்கோ ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கோ ஈஸியாக இருக்கும். மேடு பள்ளமும் இருந்ததுன்னா செடி வந்துட்டு வளர்ந்து வந்துடும், வேர் ஸ்ட்ராங் இல்லாமல் அப்படியே விழுந்துடுற மாதிரி ஆகிடும். அதுக்கு ஃபஸ்ட்டு மட்டம் பண்ணி விட்டுக்கிட்டு தான் நம்ம விதை பண்டம் போடணும். இந்த மண் எல்லாமே சூப்பர் மண். நம்ம வந்து எது போட்டாலுமே பிடிச்சிக்கும். வய மண் தான் இதெல்லாம் வந்துட்டு எது போட்டாலுமே பிடிச்சிரும். நம்ம வந்துட்டு நாங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை வந்துட்டு நம்ம ஆர்கானிக்காக இது பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஏன்னா உரம் எதுவும் போடாமல். ஏன்னா அங்கே எங்கள் அம்மாச்சி வீட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய ஆட்டாம்புழுக்கை எங்கள் அம்மாச்சி பொறுக்கி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் சாக்கில் அள்ளிட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு நேராக ரோடு இருக்குது, அதில் கொட்டி விட்டோம்னா வண்டி போய் போய் நல்லா மைவாயிடும் மாவாக. அதை அள்ளி நம்ம வதக்கி உரத்துக்கு வந்து அதை பயன்படுத்தி நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறியை ரெடி பண்ணிக்கலான்னு நாங்கள் ஒரு ஆசையோடு நாங்கள் ரெடி பண்ணுறோம். அது எந்த அளவுக்கு நீடிச்சு போகுதுங்கிறது தெரியல. நம்ம ஆனால் ஸ்டார்ட் பண்ணுறப்ப இப்படி தான் நாங்கள் பண்ணணும்னு நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆனால் இந்த இதில் வந்து நம்ம எந்த விதை பண்டம் போட்டாலும் பிடிச்சிக்கும். அப்பா வந்து இதிலெல்லாம் சொரையெல்லாம் போட்டால், சொரை பரங்கியெல்லாம் போட்டால் பனை மரத்தில் போயிட்டு கொடியை ஏற்றி விட்டோம்னா அழகாக இருக்குமா பார்க்க, அப்பாவும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சோம்னா விதை பண்டம் எல்லாம் போட்டு விட்டுறலாம். அது விதை பண்டம் போடுறதுக்கு ஒரு நேக்கு இருக்குது, அது இப்படி தான் போடணும்னு.
அது மாமா இல்லைன்னா அப்பா யாராவது வச்சு நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா போடுற அன்னைக்கு அவங்கள வச்சு நம்ம போட்டுக்கலாம் விதை பண்ணப்பெல்லாம். அதான் ரெடி பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கோம். மணி 4:30 கிட்ட ஆகுது. ஆனால் கிளைமேட் இன்னைக்கு ஃபுல் டேவும் இப்படி தான் இருக்குது. நேற்று லேசாக எங்கள் ஊரில் மழை பெஞ்சது. இன்னைக்கு காலையிலேருந்து இப்படி தான் இருக்குது. வெயில் ரொம்ப பெருசாக இல்லை, நல்லா ஜில்லுன்னு குளு குளு குளிராக இருக்குது. இன்னொன்று வந்து இந்த வீட்டில் எனக்கு ரொம்ப தூக்கம் வருது. என்னன்னு எப்பா முன்னெல்லாம் எனக்கு தூக்கம் அவ்வளோவா வரவே வராது. நைட்டெல்லாம் 12 மணி 1 மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருப்பேன், தூக்கமே வராது. ஆனால் அந்த வீட்டில் எப்படா சாப்பிடுவோம் படுப்போம் தூக்கம். முன்னெல்லாம் ரொம்ப நேரம் செல்லு பார்ப்போம், படுத்துட்டு செல்லு பார்த்துட்டு தான் தூங்குவோம். ஆனால் அந்த வீட்டில் அப்படி இல்லை. சாப்பிட்டோட இவங்களுக்கு தான் தூக்கம். இவங்க எப்பொழுதும் இவங்க நல்லா தூங்குவாங்க, எனக்கு தான் தூக்கம் வராது. ஆனால் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் நல்லா தூங்குறேன், அவங்களுக்கு தூக்கம் இல்லைங்கிறாங்க. மதியம் சாப்பிட்டேன், செம தூக்கம். இப்போ அவங்க எழுப்பி விட்டு தான் எந்திரிச்சு வந்தோமே. இப்போ சரி கொல்லையை சுத்தம் பண்ணுவோம்ல வா கொஞ்சம் கொஞ்சம் நேரம். ஏன்னா நமக்கே இப்போ தானே வேலை பழகுறோம், நம்ம ஒரே நாள்ல எல்லாம் செஞ்சு முடிக்க மாட்டோம். நம்ம கொஞ்சம் ஆரம்பிச்சோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ சாயந்தரம் கொஞ்சம் காலையில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிடுவோம் 2-3 நாள்லன்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. அதனால இப்போ வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி, இப்போ நம்ம மிச்ச வேலையை பார்த்தலாம். இன்றைக்கி வந்து இந்த வாய்க்காலை நம்ம மட்டம் பண்ணிவிடுவோம்.
ம்
மட்டம் பண்ணிவிட்டு இந்த வாய்க்காலில் குளிக்க போகிறோம்.
ம் இன்னைக்கு வந்து நம்ம இந்த வாய்க்காவை மட்டம் பண்ணி ஃபுல் இதுலேருந்து அந்த பனை மரம் வரைக்கும் மட்டம் பண்ணாமல் வீட்டுக்கு போக மாட்டோம். எப்படியாவது மட்டம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து நாங்கள் வாய்க்காவில் தான் குளிக்க போகிறோம். டெய்லி இப்போ வந்ததுலேருந்து நம்ம பெரிய வீட்டில் போய் தான் நான் குளிச்சுட்டு வந்தேன். இவங்க மட்டும் ஆற்றுல குளிச்சுக்குவாங்க, நான் போய் பெரிய வீட்டில் குளிச்சுட்டு வருவேன். ஆனால் நான் இப்போ நானும் வந்து இனிமேல் இங்கேயே குளிச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா தண்ணி நல்லா ஃபுல்லாக போகுது, நல்லா இருக்கு பாருங்க பார்க்குறதுக்கு. அதனால நம்ம இங்கேயே குளிக்கணும்னு எனக்கு ஆசை வந்துருச்சு. அதனால் வாய்க்காலே குளிக்க போகிறோம் நாங்கள் இன்னைக்கு. சரி, மள மளன்னு வேலையை பாருங்க. உங்களுக்கு வந்து போர் அடிக்காம நான் உங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன், சரியா? ஐயா என்ன ஆளே பார்க்க முடியல, பேத்திய பார்க்கறதுக்கு வரவே காணும்.
ஓ, என்னத்தை பார்க்குறது?
என்ன பார்க்கறதுக்கு எங்கேயாவது வந்தியா நீ?
நீங்கள் பேசுறீங்க அப்படி.
எங்க போறோம் நாங்க?
ஆ, என்ன வெற்றி அவனை பண்ணிட்டு சொல்லி கொடுக்குற?
நேத்து அப்புறம் யார் செய்யறது இந்த வேலையெல்லாம்?
இப்போ மழை பெஞ்சா தட்டி விட்டா இதாக இருக்கும்.
அது நேற்று மழை லேசாக தானே பெஞ்சிருக்கு.
ஆ
நேற்று லேசாக தான் பெஞ்சிச்சு. அது என்ன பண்ணுறது வர.
அம்மா,
இந்தாயா நீ சுத்தம் பண்ணி குடியா மண்ணப்பனா. ஆ எங்க கிளம்பியாச்சு?
வச்சு விட்டேன்.
வைக்க கட்ட கிளம்பியாச்சு.
மழை பெஞ்சால் தான் சுத்தப்பட்டு வரும்.
மழை நேற்றாயே பெஞ்சது நல்லா. இது வரல பாரியா. ஆ நேற்று கொஞ்சம் ஆழமா கனமா பெஞ்சிருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் கனமா பெய்யல. என்ன சாப்பாடு நம்ம வீட்டில்?
ஏன் நான் போய் சாப்பிட்டேன்.
காலையில் என்ன சாப்பிட்ட?
நல்லா காலையில்
ஆ மதியம் சாப்பிடலையா?
அங்கே தான் சாப்பிட்றது இல்லையா?
ம். அக்கா எங்கள் வீட்டில் இருக்கா?
அதுக்கு தர போட்டாச்சா?
எதுக்கா?
ஆ,
எதுக்குயா? ஆ, அதுக்கு கரா அன்னைக்கு மண்ணு வண்டி வந்துச்சுல, அன்னைக்கு அணைச்சி விட்டுட்டியா?
அங்கே தட்டி விடாது. நம்ம என்ன
அந்த சைடு கொட்டுறாங்க.
சரி, இது கட்டி சொல்ல வந்து போதும் போ.
சரியா, சரி போயிட்டு வா.
உங்களுக்கு ஒரு ஆள் கொட்டா கட்டுது, மாட்டு கொட்டாவை.
யாரியா? ஒரு மாமா கட்டிட்டு இருக்காங்க. நான் பார்த்த கம்பு எடுத்துட்டு போனாங்க, கொட்டாய் போட்டுட்டு இருக்காங்களா?
ஆ,
எங்கண்ணா?
அந்த போட்டுறாரு.
ஆ
மழை பெஞ்சா மாடு இருக்காது போட்டோம்.
ஆமாம் ஆமாம். சரி, எங்கள் வீட்டு ஆட்டையும் உங்கள் வீட்டு மாட்டுக்கொட்டாயில கட்டிக்கவா?
அதை கட்டிங்க.
கட்டுறேன். வாங்கிட்டு இருந்த ஆட்டை வேணுந்து.
ஆமாம், நீங்கள் வாங்குற வாங்கினேன்னா அவரும் ஆட்டோன்னு விட மாட்டாரு.
ஐயா இப்போ தானே வந்திருக்கோம். நான் வீட்டு வேலையே நல்லா முடியலையா? முடிஞ்சதுக்கப்புறம் ஆடு வாங்கிட்டு வந்து கொடுத்துறேன். நீ தான் டெய்லி மேய்ச்சி தரணும்யா.
நான் தான் மேற்க ஓட்டாமல் விட்டு நான் மேய்க்கிறேங்கிறேனே.
அதான் அதான் ஓட்டிட்டு வந்துடுவோம். இன்னும் ஒரு மாதம் ஆகட்டியா, அந்த மழை காலம் முடியட்டியா?
மழை காலம் முடிஞ்சால் ஆடு அங்கே மேற்க போக முடியாது.
ஆ ஆ. பாப்பா எப்படின்னு பார்த்துக்கிட்டு ஓட்டிட்டு வருவோம்.
எங்கே
ஆட்டோ தான் வேலையெல்லாம் முடியட்டும். சதீஷ் தம்பி நாளைக்கு தான் வர்றேன்னு இருக்காங்க.
யாரு?
இந்தா பாத்ரூமுக்கு கொத்தனார், நம்ம ஊர் கொத்தனார்.
இவனா?
ஆ ஆ, சின்ன ஊட்டியா நாளைக்கு தான் வரேன்னு இருக்காங்க.
எங்கள் வீட்டு பேரா? ஆ ஆ, இல்லை அதை பார்க்கல தம்பி.
வந்தோடனே வேலையெல்லாம் முடிச்சுட்டு.
ம் ஆ வராங்க வர்றாங்க வர்றாங்க வர்றாங்க.
இந்த எதுக்க கேட்டு அதை முதல்ல பாரு, அதை முதல்ல பாருங்க.
அதுதான் ஏன் நான் திங்கக்கிழமை வரேன்னு இருக்காங்க.
நீங்கள் திறந்து திறந்து போயிட்டு போகிறீங்க.
ஆமாம், திறந்து நீங்கள் தான் பக்கத்துல எல்லாம் இருக்கிறீங்க, பார்த்துக்குவீங்கன்னு தான் வீட்டை திறந்து திறந்து போட்டு போகிறேன்.
நான் வர்றேன். நான் தான் லைட் அடிக்க முழிச்சு நேரத்தில் லைட் அடித்து பார்ப்பேன்.
ஆ, அப்புறம் அதான் எங்கள் ஐயா இருக்காருன்னு தான் நாங்கள் போட்டுட்டு போகிறது, பார்த்துக்குவாருன்னு. ஐயா ம், பார்த்து பார்த்து.
ஆமாம், போகிறேன். நெருப்பட்டி எடுத்து கொடு.
நெருப்பட்டி நான் லைட்ரு வச்சுருக்கிறேன். எங்கே நெருப்பட்டி நான் வச்சுருக்கேன்? நான் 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 என்ன பீடி பற்ற வைக்கிறேனாயா?
ஒரு பிடிவாக இருக்கு. போ
மாமா பீடி பற்ற வைக்கிறானான்னு கேட்குறேன். ஒரு பீடி தான் இருக்குங்கிறார். நான் என்ன பீடி கேட்டேனா அவனுக்கிட்ட?
போ போ, நான் போகிறேன்.
ம் ம்
போ, மாடு கிடக்குது.
போய் எடுத்துட்டா எடுத்துட்டா.
லைட்டா எடுத்துக்கோ.
லைட்டுனா சிலிண்டர் கடிக்கிறது தான் இருக்கு. அதில் எப்படி பீடி பற்ற வைப்பீங்க?
அதில் பற்ற வைக்க முடியாது.
ம் ஐயோ பார்த்துட்டேன்.
போகிறேன்னா.
ஓரளவுக்கு கொஞ்சம் தூரம் ரெடி பண்ணியிருக்காங்க, மட்டம் படுத்திருக்காங்க. ஏன்னா மழை பெய்யல, நேற்று மழை பெஞ்சது ரொம்ப பெரிய மழை இல்லை, சின்ன மழை தான் பெஞ்சிச்சு. அதனால வந்து ஈரம் இருந்தால் தானே கொத்தி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே கல்லெல்லாம் கட்டியெல்லாம் நல்லா நல்லா பெருசு பெருசாக இருக்கா, கஷ்டமாக இருக்கா கொத்துறதுக்கு அவங்களுக்கு. அதனால வாய்க்காலேருந்து தண்ணியை பிடிச்சி தெளிச்சு விட்டோம்னா கொஞ்சம் மண் ஊறி கொஞ்சம் லேசாக மலர்ந்துடும். நாளைக்கு தட்டி விட்டோம்னா, காலையிலே தட்டி விட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அதனால இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி வாய்க்காலேருந்து எடுத்து ஊற்றி விட போகிறோம். தெளித்த மாதிரி ஊற்றி விடுங்க, ஒரே இதாக ஊற்றாம. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வீட்டு வேலையை நம்மளே செஞ்சுப்போம். இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்கான் வெட்டி விட்றதுக்கு. அதனால் வாய்க்காலில் நல்லா ஃபுல்லாக தண்ணி போகுது. நம்ம தண்ணியை தெளித்து விட்டோம்னா கொஞ்சம் மண் ஊறிடும். மாமா பார்த்து எப்போ அங்கே இருங்க, அவங்களுக்கே எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்க. நல்லா முழங்காலுக்கு மேலே இருக்குல்ல, பரவாயில்லையே.
நல்லா ஆழமாக தான் இருக்கு.
ஏம்மா அவங்க இடுப்பு நனையுது, அவ்வளோ ஆழமாக இருக்கா?
அது கிட்ட இங்கே வந்து. ஆமாம், கொஞ்சம் மேலே வந்துக்க.
இங்கே இருங்க, அவங்களுக்கு எவ்வளோ ஹைட்டாக இருக்குது, இதாக இருக்குன்னு. மேலே
இங்கே வந்து இங்கே வந்து
நல்லா இடுப்பு ஹைட்டுக்கு தண்ணி இருக்குது. தெளிச்சு விடுங்க. அப்படியே ஜாலியாக குளிச்சிடலான்னு தானே கணக்கு போட்டிருக்கீங்க.
முள்ளு கிடக்க உள்ள.
பார்த்து, அதுக்கு தான் காலை பார்த்து வைக்கணும். கிளாஸு முள் எல்லாம் கிடக்கும். நம்ம நடந்து நடந்து பழகிட்டோம்னா அது ஓடிரும்.
இப்போ கீரையெல்லாம் போட்டோம்னா இப்படியே அரைச்சி விட்டுக்கலாம்.
ஆமாம், போய் என்னமோ ஒரு ஆறு மாதிரி இருக்குது நடுவுல. நல்லா இருக்காம்மா, ஜாலியாக தண்ணிக்குள்ளே நிற்கிறீங்க. எனக்கே ஆசையாக இருக்குது. அந்த கட்டியெல்லாம் கொஞ்சம் மலரட்டும். காலையில் தட்டி விட்டோன்னு வச்சுக்கோம்மா, சூப்பராக வந்துடும்.
ம்,
இப்போ அங்கெல்லாம் நல்லா இடுப்புக்கிட்ட போகுதே தண்ணி. பரவாயில்ல, எனக்கு போதும்ப்பா. அந்த வாய்க்காலே எனக்கு ஆறு மாதிரி தான் எனக்கு. நான் பாட்டில் குளிச்சுட்டு கிடப்பேன்.
இங்கெல்லாம் பாரு எவ்வளோ ஆழத்தை.
அதான் இங்கே இருங்க, அவங்க இடுப்பு ஹைட்டுக்கு தண்ணி இருக்கு. ஆனால் அங்கனையெல்லாம்
முழு ஃபார்மர் ஆகிட்டேன்.
ம்
இனிமே நானும் விவசாயி.
ம் ஈ அப்பாடா பயங்கரமா இருக்கே. அவ இவ்வளோ நாளா? ஆமா, இவ்வளோ நாளா இவ்வளோ நாளா தோட்டக்காரன், எங்க வீட்டு தோட்டக்காரன்.
என்ன நான் தோட்டக்காரன், எங்க வீட்டு தோட்டக்காரன்.
வா பட டைலாக் எல்லாமே சொல்றோமே.
டைட்டில் கிடைச்சிட்டு நமக்கு, எங்க வீட்டு தோட்டக்காரன் ரெடி ஆயிட்டாரு.
இன்னும் கொஞ்சம் ஊத்தணும், அந்த சைடுலாம் வரல. ஆ. சூரியன் பாருங்க மறைஞ்சு கொண்டிருக்கிறார் சூரியன். இப்போ பாட்டெல்லாம் பாடுறாங்க ஒருத்தங்க.
நல்லா இருக்க முடியாது.
ஆ
என்ன
இல்லை தண்ணி உள்ள நிற்கிறது ஜாலியாக இருக்கு.
எழுந்திரிச்சோம், ஒரு வேலை செஞ்சோம், மதியானம் சாப்பிட்டோம், லைட்டாக ஒரு குட்டி தூக்கம் போட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ
இந்த ஈவினிங் வந்துச்சு ஒரு வேலை.
ஆ
நாளைக்கு காலைல மறுபடியும் எழுந்திரிப்போம்.
ஆ
இப்போ நான் போய் நீ என்ன போய் சமைப்பேன், நான் வீடியோ எடிட் பண்ணுவேன், மறுபடியும் காலையில் எழுந்திரிப்பேன், ஏதாச்சும் வேலை இருக்கும்.
ஆமாம். ம் இந்த ரொட்டீன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
இப்படிதான் போகுது நம்ம லைஃப். ஆமாம்.
சும்மா கரைஞ்சி ஒடியாருது பாருங்க அந்த கீழேயே.
எப்போ இங்கே இது கிடக்கு, அந்த ஓலையெல்லாம் கொட்டிச்சுன்னா
என்ன அதெல்லாம் எடுங்க, அப்படியே எடுத்துருங்கங்க, எடுத்து ஓரமாக போடுங்க. நான் தானே மேலே குளி.
இப்போ எடுக்க முடியாது.
ம் ம். இங்கே இருங்க, வாய்க்காவில் நீச்சல் அடிக்கிறத பாருங்க. தண்ணி ஆனால் அந்த அளவுக்கு கிடக்குதான் மாமா. கீழே ஆழம் இருக்கிறதுனால தான் நீச்சல் அடிக்க முடியுது.
ஆமாம்,
அதானே
இது ஜாலி தான்.
ஜாலிதான். எங்கள் வீடு நீச்சல் குளம் பாருங்க. நம்ம வீடு பக்கத்துலேயே நீச்சல் குளமா.
தலைப்புறம் மண்ணாக இருக்கு.
எப்படின்னு தெரியல.